பாவப்பட்ட இந்தியா, இது ஒன்றும் பெரிய பணக்கார நாடு கிடையாது. ஏன் இந்த நாட்டில் மூணு பிரதம மந்திரிகள் அகால மரணம் அடைஞ்சாங்க? அதுவும் நம்ம ஏன் உள்நாட்டு தீவிரவாதிகளாலேயோ இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்த தீவிரவாதிகளாலேயோ கொல்லப்பட்டு ஏன் செத்தாங்க? நாம் நினைக்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப கிளியர் கட்டான விஷயம் இல்லை தம்பி. இந்த பயலுக இந்த புஸ்தகங்கள்லாம் எழுதுறதை பார்த்தா அவன் இந்தியாவை குறி வச்சானா அவன் ஃபஸ்ட்டு நம்ம தலைவர்களை தான் குறி வைப்பான். நம்ம தலைவர்களை குறி வைக்கிறது மாத்திரம் இல்லை, நம்மளையே நம்ம தலைவர்களுக்கு அகேன்ஸ்டாக எப்படி மாற்றுறதுன்னு பிளான் பண்ணுவான். அந்த பிளானில் அவங்க பெரிய கில்லாடிங்க அந்த வெள்ளைக்கார பசங்க. ஒரு ஒரு நாட்டு மக்களை அந்த நாட்டு தலைவர்களை எதிர்த்து எப்படி கொண்டு போகலாம் அந்த நாட்டில். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிஜேபி வந்து ஹிந்து நேஷ்னலிஸ்ட் அப்படின்ற ஒரு தத்துவார்த்தத்தில் தானே இருக்கிறாங்க, கரெக்டாக தப்பா?
ஆமாம்.
அதாவது நேஷ்னலிஸ்ட்னா நாட்டுப்பற்று, ஹிந்து நேஷ்னலிஸ்ட்னா என்ன? நம்மளுடைய கலாச்சார ரீதியான நாட்டுப்பற்று உள்ள ஒரு அமைப்பு தானே பிஜேபி. இப்போ இந்த கலாச்சார ரீதியான இந்த நாட்டுப்பற்றை எப்படிலாம் கெடுக்கலான்னு பிளான் பண்ணுவானுங்க.